சென்னை நந்தனத்தில் நடைபெற்று வரும் நாற்பத்தி எட்டாவது புத்தக திருவிழாவில் புத்தாண்டு தினத்தையொட்டி புத்தகங்களை வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், புத்தாண்டு நாளை ஒட்டி புத்தக பிரியர்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு, விரிவாக பதிவு செய்யலாம்.
ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வந்தாலும் புத்தக காதலர்களுக்கு இந்த புத்தக திருவிழா என்பது மிக முக்கியமானது. அந்த வகையில் இன்று புத்தாண்டை இங்கு வந்து கொண்டாடுவதும் அதே போன்று புத்தக வாசிப்பு காதலர்கள் இங்கு ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானம் என்பது மாறியிருக்கிறது. அந்த வகையில் இந்த புத்தக திருவிழா காதலர்கள் அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை தேடி தேடி படிப்பதற்காக வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதிவாளர் செந்தில் அந்த காட்சியினை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். மறுபுறத்தில் தேவையான தலைவர்களுக்கு பிடித்தமான எழுத்தாளர்களிடம் அந்த புத்தகங்களை வாங்குவதும் எழுத்தாளர்களிடமிருந்து கையொப்பம் பெறுவதும் என தொடர்ச்சியாக இருந்து வருகிறார்கள். ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அந்த புத்தகத்தின் கதாநாயகனாகவே தன்னை உணரக்கூடிய அளவிற்கு அந்த புத்தகம் தங்களை மாற்றும். அந்த வகையில் தற்பொழுது அவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று இந்திய அளவில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அந்த சஞ்சாரம் நாவலுக்காக விருது பெற்ற எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் தற்போது அவருடைய வாசிப்பாளர்களுக்கு அவருடைய கையெழுத்தை விட்டு அவருடைய புத்தகங்களை வழங்கக்கூடிய அந்த காட்சிகளும் நாம் பார்க்கிறோம். பல எழுத்தாளர்களும் வாசிப்பாளர்களும் சந்திக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த புத்தக திருவிழா மாறி இருக்கிறது. அதே போல புத்தக காதலர்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு இடமாகவும் மாறி இருக்கிறது. அந்த காட்சியினை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். தற்போது நாம் பேசலாம். எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் இருக்கிறார். சார், இந்த புத்தக திருவிழால இன்று ஒரு புத்தாண்டு வாசிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல எல்லாருக்குமே என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தக திருவிழாங்கிறது ஒரு பண்பாட்டு செயல்பாடு தானே, அதனால இது ஒரு பண்பாட்டு இயக்கத்தோட அடையாளமாக தான் பார்க்குறேன். எல்லா வயதினரும் இங்கே புத்தகம் வாங்க வர்றாங்க. எல்லோருக்குமான புத்தகங்களும் இங்கே கிடைக்குது. இலக்கிய புத்தகங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த துறை சார்ந்த புத்தகங்களாக இருந்தாலும் இங்கே படிக்கலாம். ஏன்னா புத்தகங்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு உறுதுணை. நீங்கள் தனிமையில் இருக்கும்போது உங்கள் கூடயே இன்னொரு ஆசிரியர் இருக்கிறது போல் உங்களுக்கு புத்தகங்கள் வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். இங்கே நிறைய புத்தகங்கள் வந்திருக்குது. தமிழினுடைய பதிப்பு துறைங்கிறது மேலோங்கி வரக்கூடியதாக இருக்குது. அதனுடைய அடையாளமாக தான் இந்த கண்காட்சியை பார்க்குறேன். இப்படி கண்காட்சியை நேரலையில் ஒளிபரப்புறவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ஒரு தலைமுறை செல்போன்களையும் டிவிகளிலும் மூழ்கி கிடக்கிறது. அதிலிருந்து அந்த இளம் பெற்றோர் அந்த குழந்தைகளை எப்படி மீட்டு வெளியெடுக்கணும்னு அறிவுரை வழங்குறீங்க?
நான் அப்படி நினைக்கல. ஏன்னா அவங்க செல்போனில் மூழ்கி கிடக்கல, அது ஒரு தோற்றம் தான். அது உலகம் பூரா அப்படி தான் இருக்குது. தேவைப்பட்டால் அவர்களுக்கான புத்தகங்களை அவங்க தேடி படிக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு கண்காட்சியில் பார்க்கக்கூடியதில் நாற்பதுலேருந்து ஐம்பது விழுக்காடு அதே செல்போன் வச்சிருக்கக்கூடிய அதே இளைஞர்கள் தான். ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, அவங்களுக்கான போதுமான பொருளாதார வசதி வேணும், படிப்பதுக்கான நேரம் வேணும், பாட புத்தகங்களுக்கு வெளியில் படிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கப்படணும். ஆனால் கண்டிப்பாக நான் பார்க்குறேன், என் காலத்தில் படித்ததை விட பல மடங்கு இன்னைக்கு அதிகமாக புத்தகம் படிக்கிறாங்க.
தொடர்ந்து சாகித்ய அகாடமி விருதுகளை வாங்குவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். நாம் பார்த்திருக்கலாம், இந்தியாவின் மிக முக்கியமான எழுத்தாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய எஸ் ராமகிருஷ்ணன் கூறிய அந்த கருத்துக்களை பார்த்திருப்போம். தொடர்ச்சியாக வாசிப்பாளர்கள், எழுத்தாளர்களுடைய சந்திப்பு என இந்த புத்தக திருவிழா புத்தக காதலர்களால் நிரம்பி வழியக்கூடிய அந்த காட்சியினை தற்போது பார்த்து வருகிறோம். ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் இந்த புத்தக திருவிழா என்பது வாசிப்பாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் விற்பனையாளர்களுக்குமான ஒரு சந்திப்பாகவே அமைந்திருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை இந்த புத்தக திருவிழா நடைபெற்றாலும் புத்தக வாசிப்பாளர்களால் இது ஒவ்வொரு முறையும் நிரம்பி வழியும் பொழுது விற்பனையாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை உண்டு செய்யும். அந்த வகையில் இன்று புத்தாண்டு தினம் என்பதால் இன்று இன்றைய தினத்தில் இங்கு வந்து குடும்பம் குடும்பமாக இந்த புத்தாண்டு தினத்தில் புத்தகங்களை வாங்குவதும் குழந்தைகளை அழைத்து வந்து புத்தகங்களை வாங்குவதுமாக வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நான் பார்க்கணும். நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க? குடும்பமா வந்து புத்தகம் வந்திருக்கீங்க. எவ்வளவு மகிழ்ச்சி இந்த நாள்ல நீங்க வந்தது?
இது புத்தக இது விழாவுக்கு வந்து என்ன க மகிழ்ச்சின்னா, இப்போ நாங்கள் இது மதுரவாயிலேருந்து வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வருவோம். நிறைய புக்ஸ் பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து சாரை வந்து பார்க்கலாம். எஸ்ஆ எஸ்ரா சாரை பார்க்கலாம்.
சார் எப்பவுமே அவைலபிளாக இருப்பாங்க.
பார்த்து அதுக்காக வருது.
குடும்பமா வந்து வாங்குறதுக்கான காரணம் என்ன? குழந்தைகளை
பசங்க நாளைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் புக்கை பற்றி. புக்குன்னா ஸ்கூலில் உலகம் இல்லை, புக்குக்குள்ளே உலகம் இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு.
நாம் பார்த்திருக்கலாம், இளம் தலைமுறை பெற்றோர்கள் கூறக்கூடிய அந்த கருத்துக்களை பார்க்கலாம். என்பது கல்வி நிலையங்களில் இருப்பது மட்டுமே புத்தகங்கள் அல்ல, பல எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்களும் புத்தகங்கள் அதையும் வாசிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய அளவில் ஒரு அந்த கருத்தினை பார்த்திருக்கலாம். மறுபுறத்தில் குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான புத்தகங்களும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சம் தலைப்புகளில் ஒரு கோடி புத்தகங்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வரை இந்த புத்தக திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டில் புத்தகங்களை வாங்கி வாசித்து ஒருவருக்கு ஒருவர் பரிசளிப்பதும் புத்தக திருவிழாவில் வாழ்த்துக்களை புத்தகங்களுடன் பரிமாறிக்கொள்வதுமாக இருந்து வருகிறது. ஆகவே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய Jaya Plus நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டுகள் வாழ்த்து மட்டுமல்லாமல் புத்தகத்தை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கும் இந்த இடம் என்பது மாறியிருக்கிறது என்பதால் நாம் பார்க்கிறோம். அது மகிழ்ச்சியாகவே இருந்து வருகிறது. ஆகவே புத்தகம்தான் ஒரு சிறைச்சாலையை மூடும் என்பார்கள். ஒரு இடத்தில் நூலகத்தை திறங்கள், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையை மூடலாம் என்பார்கள். அந்த வகையில் புத்தக திருவிழாவில் வந்திருக்கக்கூடிய அனைவரும் மகிழ்ச்சியாகவே இருந்து வருகிறார்கள். வராதவர்கள் புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும் என்பது எழுத்தாளர்கள், விற்பனையாளர்கள், புத்தக வாசிப்பாளர்களுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
புத்தாண்டு தினத்தில் புத்தக திருவிழாவில் மக்களுடைய வருகை குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி.